சிறுநீர் கசிவு, சிலருக்கு வந்து யூரினரி லீக்கேஜ் இருக்கும், அது அவங்க கண்ட்ரோல் இல்லாமல் போகும். சில பேருக்கு ஈவன் மோஷன் கூட கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுக்கு பேர் வந்து இன்கான்டினன்ஸ். முக்கியமாக அதுக்கு காரணம் வந்து இந்த இந்த இடுப்புல அடிப்பகுதியில் இருக்கிற இந்த பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் அது வீக்காக இருக்கனால காரணம். அது ஒரு ரீசனாக இருக்கலாம், மெயின் ரீசனாக இருக்கலாம். இதுக்கு தீர்வு என்ன? ரொம்ப சிம்பிள். இந்த இடத்துல இருக்கிற தசையை மட்டும்தான் நம்ம பயிற்சி கொடுத்தா போதும். இந்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இதை கற்றுக் கொடுக்குறாங்களா அவங்களே தப்பு தப்பா அந்த பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைஸ் எப்படி டீச் எப்படி டீச் பண்ணணும்னு தெரியல அவங்களுக்கு. சிறுநீரகங்கள் என்ன செய்யுது? ரத்தத்தை பியூரிஃபை பண்ணுது, அப்புறம் ஃபில்டர் பண்ணி அதை வந்து யூரினா ஃபார்ம் பண்ணி யூரின் ஃபார்ம் பண்ணி யூரினரி பிளாடருக்கு கொண்டு போகுது. அப்புறம் வந்து நம்ம குடல் என்ன பண்ணுது? ஃபுட்டை நல்லா டைஜஸ்ட் பண்ணி நமக்கு தேவையான நியூட்ரிஷன்லாம் எடுத்துட்டு அது தேவையில்லாத கழிவு, அந்த கழிவு வந்து கொலானுக்கு போயிடுது. இப்போ இந்த ப்ராசஸ் நடக்கிறப்போ ஒரு கிரிட்டிக்கல் லிமிட் வரும். அப்போ வந்து இந்த பிளாடர் வந்து இதுக்கு மேலே சிறுநீர் சிறுநீரை ஃபில் பண்ண முடியாது அப்படிங்கிற கட்டம் வரும். அதே மாதிரி கோலான் அது வந்து ஓரளவுக்கு தான் அது மலம் வந்து ஓரளவுக்கு தான் அது ஹோல்ட் பண்ணும், அதுக்கு மேலே வெளியில் போய் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கிரிட்டிக்கல் பாயிண்ட் வரும்ல, அப்போ நம்மளுக்கு சிக்னல் வர ஆரம்பிக்கும். சிக்னல் அந்த சிக்னல்ஸ் வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு தெரியும் இது இப்போ யூரினேஷனோ மோஷனோ போகணும், அது கரெக்டான டைம் கரெக்டான பிளேஸ் வர வரைக்கும் நம்ம ஹோல்ட் பண்ணணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து பாடியில் இன்பில்ட் ப்ரோக்ராம் இருக்குது. அதே சமயத்தில் நம்மளுக்கு கரெக்டான டைம் கரெக்டான பிளேஸ் கிடைக்கல அப்படின்னா நம்மளுக்கு அந்த சென்சேஷனை டாலரேட் பண்ணவே முடியாது. ரொம்ப நேரம் எப்படி நம்ம ஹோல்ட் பண்ண முடியும்? அந்த ரைட்டான டைம் ரைட்டான பிளேஸ் வர்ற வரைக்கும் கிடைக்கிற வரைக்கும் இந்த கழிவுகள் வந்து உடம்பு விட்டு வெளியில் போகாமல் தடுக்குது இல்லை, அதுதான் அந்த பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ். இந்த பிளாடரோட ஃபுல் கெப்பாசிட்டிக்கு இந்த சிறுநீர் ஃபில் ஆகிற வரைக்கும், இந்த கொலானில் வந்து மேக்ஸிமம் லிமிட் இந்த மலம் அக்யூமுலேட் ஆகிற வரைக்கும் நம்மளுக்கு வந்து இந்த தசைகள்லாம் வேலை செய்யறது நம்மளுக்கு நம்மளால் உணரவே முடியல. இந்த தசைகள் வேலை செஞ்சுட்டு தான் இருக்குது. எப்படி வேலை செய்யுதுன்னா அதுக்கு பேர் மசில் டோன். நம்மளை அது வந்து எப்போவுமே தசைகள்லாம் வந்து ஒரு பார்ஷியல் ஸ்டேட் ஆஃப் கன்ட்ராக்ஷன், அது வேலை செஞ்சுட்டு தான் இருக்குது, நம்மளை அறியாமே வேலை செய்யும். அது எப்போ இந்த கழிவுகள்லாம் வெளியேற்றணும் அப்படின்னு சிக்னல்ஸ் வந்து இன்டென்ஸாக வரு ஆகுதோ அப்போ வந்து நம்மளுக்கு வந்து இந்த தசைகள் வந்து நம்மளை நம்மளால் ஃபீல் பண்ண முடியும், தசைகள் வேலை செய்ய ஆரம்பிக்குது. அப்பயும் நம்ம ரொம்ப கடும் முயற்சிலாம் எடுக்கிறது இல்லை. ஸோ நம்மள அறியாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த தசைகளை வந்து நம்ம டைட் ஆக்கிட்டே போயிட்டே இருப்போம். ரைட்டான பிளேஸ் வரும்போது தான் அது ரிலாக்ஸ் ஆகுது. அப்போ தான் அந்த பாடி வேஸ்ட்லாம் வந்து எவாக்குவேட் ஆகுது. இந்த பெல்விக் ஃப்ளோர் தசைகள் வந்து நான் இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மசில் அதோட டோன் வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும், ஒரு மினிமம் டோன் வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். அதனால நம்மளுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் வந்துட்டே இருக்கும், தேவையில்லாத இடத்துல வந்து கழிவுகள் வந்து வெளியில் வெளியேற்றம் ஆகாமல் இருக்கிறதுக்கு. ஆனால் இந்த பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸோட டோன் வந்து கம்மியாக வாய்ப்பு இருக்குது, வீக்காக வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன ஆகும்? கரெக்டான பிளேஸ் கரெக்டான டைம் வர்றதுக்கு முன்னாடியே லீக்கேஜஸ் ஆகும். Maybe it's urine or gas or motion. Pelvic floor தசைகள் வந்து இந்த இடத்துல மட்டும்தான் இருக்குது. அப்போ இந்த இடத்துக்கு மட்டும்தான் நம்ம பயிற்சி கொடுக்கணும். இப்போ இந்த பெல்விக் ஃப்ளோர் தசைகள் வந்து வேலை செஞ்சதுன்னா இந்த யூரின் மோஷன் போகிற பேசேஜ் வந்து அது வந்து நேரோ ஆகிடும், சிறுசாயிடும். அப்போ வந்து தேவையற்ற இடங்கள் வந்து யூரின் லீக்கேஜ் மோஷன் லீக்கேஜ்லாம் ஆகாது.
இப்போது இந்த பெல்விக் ஃப்ளோர் தசைகள் வந்து ரிலாக்ஸ்டாக இருக்குது. அதனால என்ன ஆகுதுன்னா இந்த யூரின் பேசேஜ், மோஷன் பேசேஜ் அதெல்லாம் வந்து ஓப்பனாக இருக்குது. இப்போ வந்து யூரின் மோஷன் போகிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அந்த இடுப்பு அடிப்பகுதியில் இந்த ஆக்ஷன் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பெல்விக் ஃப்ளோர் தசைகள் வந்து ரிலாக்ஸ்டாக இருக்குது. இப்போது வேலை செய்து இதனால இந்த யூரின் டியூப், மோஷன் டியூப் வந்து சிறுசாகுது. இப்போ மறுபடியும் பெல்விக் ஃப்ளோர் தசைகள் ரிலாக்ஸ் ஆகுது. இப்போ மறுபடியும் டைட் ஆகுது. இந்த பொசிஷனில் உட்கார வச்சுட்டு லைஃப் பார்ட்னர் இல்லைன்னா வீட்டில் ஃபேமிலி மெம்பர் யாராவது, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு அம்மாவுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்களோட டாட்டர் இல்லைன்னா மருமகள் யாராவது வந்து இந்த ரீஜனை அப்சர்வ் பண்ணலாம். இந்த பெல்விக் ஃப்ளோர் ஏரியாவில் இந்த தசைகள் வேலை செய்யுதா அப்படின்னு சொல்லி இந்த பொசிஷனில் பார்க்கலாம். இதே பொசிஷனில் செல்ஃப் எக்ஸாமினேஷன் கூட பண்ணலாம். இப்போ ஒரு கையில் நம்ம வந்து கண்ணாடியை பிடிச்சிட்டு கூட இந்த ஏரியாவை ஃபோக்கஸ் பண்ணி இந்த பெல்விக் ஃப்ளோர் ரீஜனில் இந்த தசைகள் நல்லா வேலை செய்தா, கரெக்டாக வேலை செய்தா அப்படின்னு எக்ஸாமின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி படுத்த நிலையில கூட காலை மட்டும் மடக்கி வச்சுட்டு இந்த தசைகள் நல்லா வேலை செய்தா அப்படின்னு எக்ஸாமைன் பண்ணலாம். யாரையா பார்க்க சொல்லலாம், இல்லைன்னா ட்ரைனிங் கூட கொடுக்கலாம். அதை மைண்டில் நல்லா மெமரைஸ் பண்ணதுக்கப்புறம் யாரோட உதவியும் இல்லாமல், கண்ணாடியோட உதவி இல்லாமல் இந்த தசையை தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டு இந்த பயிற்சியை நிறைய பண்ணலாம். படுத்த நிலையில் மட்டும் இல்லை, இந்த பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைஸ் வந்து நிற்கிற பொசிஷனில் பண்ணலாம், வேறு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பாஸ்டர்ஸ்லாம் பண்ணலாம். அதெல்லாம் என்னென்னு இப்போ காமிக்கிறேன். பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைஸ் வந்து எந்த ரீஜன் சம்மந்தப்பட்ட பயிற்சி அப்படின்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். படுத்த நிலையில பண்ணலாம் இந்த பயிற்சின்னு சொல்லியிருக்கேன். உட்கார்ந்த நிலையிலையும் பண்ணலாம், நிற்கிற நிலையிலும் அந்த பயிற்சி பண்ணலாம், இந்த பொசிஷன்லையும் பண்ணலாம். ஸ்குவாட், ஃபுல் ஸ்குவாட் பொசிஷன்லையும் pelvic floor contractions, pelvic floor muscle exercises பண்ணலாம். முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த கோர் எக்ஸசைசஸ், இந்த அப்டமனுக்குன்னு பண்ணுற பயிற்சிகள் இருக்குல்ல, crunches, Russian twist, leg raises, இதெல்லாமே வந்து இந்த பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் வந்து வீக்காக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த பயிற்சிகள்லாம் வந்து ஆர்டிஃபிஷியல் பயிற்சிகள், செயற்கையான பயிற்சிகள். அது மூலமாக வந்து வயிறில் இருக்க ப்ரெஷர் அதிகமாகி இந்த பெல்விக் ஃப்ளோர் மசில் இன்னும் கூட கொஞ்சம் வீக்காகி இன்னமும் கூட இந்த இன்கான்டினன்ஸ், சிறுநீர் கசிவு, மலக்கசிவு, இந்த பிரச்சனை வந்து அதிகரிக்க தான் வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த மாதிரி பயிற்சிகளை தவிர்க்க ட்ரை பண்ணுங்க.